அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். மிகச் சிறப்பு. ஏன்னா இவங்கெல்லாம் இல்லைன்னா, இப்படி இல்லைன்னா நாம் இந்த மாதிரிலாம் வர முடியாது. பல மிக கடினமான ஒரு இது. லைன் தான் தங்கம் ஒரு படத்தை வாங்க. செக்யூரிட்டி அவர்களுக்கு நமது நாகராஜ மாமா அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். ஏங்க இங்க வாங்க, சும்மா வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க. அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். போட்டோ வேண்டாம், போட்டோ வேண்டாம், விடுங்க, அது அவர்கள். வாங்க வாங்க.
இவரை போட்டோ எடுங்க.
அருமை அருமை.
அவளை போட்டோ எடுத்துறியா?
சரி, வேண்டாம் விடுங்க, வேண்டாம் விடுங்க, நம்மளுக்கு வேண்டாம். நாம தான் விட்டோம். வேண்டாம் வேண்டாம். சுப்ரட்சுமி ரைட் நம்பர் கொடுத்துருங்க, சிறப்பாக சொல்லி கொடுத்துருங்க பழனிலேயே வந்து. அடுத்ததாக நமது குழு பழனி அடிவாரத்திலே அக்காளோட முன்னிலையில் நடக்கணும் மிகச் சிறப்பாக.
அண்ணன் அவர்கள் மரியாதை செலுத்துகிறார். அடுத்ததாக நமது வெற்றிவேலன் செந்தில்குமார் மாப்பிள்ளை அவர்களுக்கு வெங்கடாசலம் மாப்பிள்ளை அவர்கள் மரியாதை செலுத்துகிறார். அடுத்ததாக நமது யோகானந்த் மாப்பிள்ளை அவர்களுக்கு நமது வார்டு கவுன்சிலர் நடராஜ் அவர்கள் மரியாதை செலுத்துகிறார். அடுத்ததாக தாமு மாப்பிள்ளை அவர்களுக்கு
வெங்கடாசலம் மாமா அவர்கள் சிறப்பு செய்கிறார். சி நாகராஜ மாமா அவர்கள். எனக்கு வாய் வேற குளறி போகுது. யாரும் இட்லி வாங்கிட்டு வரணுங்களா?
செலிபிரிட்டி செல்வா.
அடுத்ததாக யூடியூப் கதிர் மாப்பிள்ளை அவர்களை இங்கே அன்புடன் அழைக்கிறோம்.
அவ்வளோ.
அடுத்தது ஈச்சம் டிவி நம்முடைய மாப்பிள்ளை அவர்களை இங்கே அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த மாப்பிள்ள.
இன்னைக்கு அத்தனை யூடியூப்காரமே டிஃபன் வாங்கி தரேங்க.
அடுத்தது Saro Vlogs Saravanan மாப்பிள்ளை அவர்களை இங்கே அன்புடன் அழைக்கிறோம். நமக்காக ஆடுறாங்களோ இல்லையோ, நம்ம கூட தொடர்ந்து பயணித்து நம்மளுடைய அத்தனை நிகழ்வுகளையும் இன்று லைவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மேலே வந்து அவங்களால எடுக்க முடியல, அது ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. பட் பரவாயில்ல, இன்னைக்கு அவங்களுக்காக நம்ம வந்து கீழே மாடியிருக்கோம். அடுத்ததாக நம்முடைய வெங்கடாசல மாமா அவர்களை இந்த நேரத்திலே சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பிரத்யேகமாக எங்களுக்காக வந்து ஆடின அத்தனை கலை சொந்தங்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அனைவருக்குமே யூடியூப் சார்பாக நன்றி நான் தெரிவித்துக்கிறேன்.
நன்றி மாப்பிள்ள, நன்றி. அதை விட நீங்க 5 பேர் சொன்னதே எனக்கு மனசு நிம்மதியா இருக்குது. யூடியூப்காரர் 5 பேரும் சேர்ந்து போகையில் அத்தனை டிஃபன் நாங்களே பண்ணிக்கிறோம்.
போலாம் வாங்க,
நீங்க எங்க கை தட்டுங்க.
போலாம் வாங்க, போலாம் வாங்க.
உங்களுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா தலையாடாம் வால் ஆடாது.
கண்டிப்பா.
ஏங்கப்பா எங்க மச்சானு சிரிப்ப பாரு. அடா அடா அடா, தலையெல்லாம் வால் என்னைக்கு ஆடாது. நன்றிங்க மச்சான்.
நூறாண்டு காலம் வாழ்.
அதாவது மச்சான் வந்து நம்ம சின்ன பையனாட்டம் அவங்க ஆடுறாங்களா இல்லையா, சிரமம் எடுத்து எல்லாத்தையும் கூப்பிட்டு குரூப்பில் போட சொல்லி உண்மையிலுமே நான் மனதார ஆசிரியர்கள் சார்பில் அவரை நான் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். நன்றிங்க. சரி, வட்டம் இல்லைங்க, வட்டம் இல்லைங்க தங்க.